Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமுகூர்த்தமான நாள். சுபமுகூர்த்தமான நாள் ரொம்ப நல்ல நாள் தானே, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் சுபமுகூர்த்தமான நாள் மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு ஸ்பெஷலான நாளும் கூட. நாளை நாள் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் சஷ்டிங்க. இந்த சஷ்டியில் நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா முருக தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும். அதுவும் நாளை நாள் புதன் ஹோரையில் நாளை நாள் முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா புதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் நாளை நாள் புதனோட ஹோரையில் சஷ்டி முருக வழிபாடு செய்திடுங்க. செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்ல வழி பிறக்கும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஸோ நாளைய இந்த சஷ்டியை முன்னிட்டு நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாளை நாள் தனுசு ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த உங்கள் அத்தனை பேருக்கும் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். ஏன்னா கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வரவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏனோ தானோன்னு இருந்திருக்கும். அதுக்கு காரணம் கிரகங்களுடைய தடைகள் தான். ஸோ இப்போ அந்த தடைகள் எல்லாமே அகலப்போகுது. நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க போகுது. நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா வரவுகளும் கிடைக்கும். அதுவும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் எல்லா வரவுகளும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த தடைகள் கூட நாளை நாள் விலகும். ஸோ நாளை நாள் பேங்க் லோனு அந்த மாதிரி லோன் கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி லோன்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும்.
அதனால் நாளை நாள் லோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ட்ரை பண்ணலாம். நாளை நாள் உங்களுக்கு லோன்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய விஷயங்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா பொறுமையோடு இருக்கணும். இப்போ ஏதாவது பொருள் வாங்குறீங்க, இப்போ ஏதாவது வந்து வீட்டுக்கு தேவையானதை மாற்றுறீங்க, அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அதில் நாளை நாள் பொறுமையாக இருக்கணும். அதை செய்யும்போது கரெக்டாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். யோசித்து பொறுமையோடு செய்யணும் என்ற இந்த ஒரு எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பாடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக கவனம் வந்து செலுத்தணும். அதிக கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து பாடத்தில் ஒழுங்காக கவனம் செலுத்த முடியாது. சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். அதுக்காக தான் அதிக கவனம் செலுத்துங்க என்று சொல்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அப்புறம் அரசு வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமான சூழல் அமையும். ஸோ அரசு வழியில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அரசு வழியில் உங்களுக்கு நாளை நாள் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். நாளை சூழலே உங்களுக்கு அப்படியே சூப்பராக அமையும். அப்புறம் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாளை நாள் ஈடுபடுவது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தடையாக இருந்தது எல்லாமே மாறும். தடையாக இருந்தவர்கள் பற்றிய புரிதலும் கிடைக்கும். தடையாக இருந்த எல்லா விஷயங்களும் மாறும். ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுங்க. சஷ்டி வேற, அதனால் கண்டிப்பாக சஷ்டி வழிபாடு செய்யுங்க. அப்புறம் உங்களுக்கு நாளை நாள் நிறைய ஆதரவு வந்து இருக்கும். ஸோ நாளை நாளே ஒரு சப்போர்ட்டான ஒரு நாள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாளை இந்த சப்போர்ட்டான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் கருநீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா தடைகள் விலகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சாதகமான நாள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாக நாளை நாள் இப்படி தான் உங்கள் ராசிக்கு இருக்கும் என்று உங்கள் ராசிக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை சொல்ல போகிறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை நீங்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிலும் திட்டமிட்டு செயல் பண்ணும். பணி நிமித்தமான அலைச்சல் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்கள் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்றறக்கமான சூழல் அமையும். பொழுதுபோக்கு விஷயங்களால் கையிருப்பு குறையும். அரசு விஷயங்களை பொறுமையை கையாளணும். நாளை நாள் என்ன நடந்தாலும் அதை பொறுமையோடு கவனத்தோடு ஹேண்டில் பண்ண வேண்டிய எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம்.
அடுத்ததாக ரிஷபராசி. செயல்பாடுகளை அனுபவம் வெளிப்படும். கலைப்பணிகளை ஈடுபாடு ஏற்படும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். அரசு அதிகாரிகளால் ஆதாயம் அடைவீங்க. பணிக்குரிய இடத்துல சாதகமான சூழல் அமையும். பங்குதாரர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். மறைமுக சூழ்ச்சிகளை முறியடிக்கணும். நாளை நாள் உங்களுடைய சிக்கல்கள் மறையக்கூடிய நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிக்கல்களால் ஏற்பட்ட தடைகள் விலகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளும். எதிலும் புத்துணர்ச்சியோடு ஈடுபடணும். மனதிற்கு பிடித்த விதத்தில் சில பணிகளை முடிக்கணும். சிறு வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நாளை ஒரு நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை முடிக்க முடியும். எதிர்பார்த்த தன சார்ந்த உதவி கிடைக்கும். வெளியூர்லேருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உறவினர்கள் வகையில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுகம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக சிம்மராசி. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். எதிலும் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்க்கணும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லணும். மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படணும். இந்த மாதிரி நாளை நாள் நீங்கள் இருக்கும்போது அனுபவம் உங்களுக்கு மேம்படும். அடுத்ததாக கன்னிராசி. நினைத்த சில பணிகள் அலைச்சல் ஏற்படும். வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லும். உழைப்புக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் சற்று கவனம் வேண்டும். கல்வியில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக துளாராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீண்ட நாள் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். சமூக பணிகளை ஒத்துழைப்பு ஏற்படும். நண்பர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிக்க முடியும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அலுவலகத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சமூக சார்ந்த புதிய கண்ணோட்டம் பிறக்கும். செயல்களில் அணுகுமுறைகளில் மாற்றம் ஏற்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை அமையும். நாளை நாள் செலவுகள் குறையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசி. சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். மற்றவர்கள் நம்பி இருக்காமல் நீங்களே செய்து முடிக்கிறது எல்லா வேலைக்கும் நல்லது. திட்டமிட்ட காரியங்களில் பொறுமையோடு இருக்கணும். கடன் விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்பு குறையும். வேலையாட்களால் அலைச்சல் உண்டாகும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசி. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளணும். அலுவலகத்தில் அமைதியான சூழல் அமையும். போட்டிகளை எதிர்பாராத முடிவு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் கவலைகள் எல்லாம் மறையுங்க. அடுத்ததாக மீனராசி. கனிவான பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வழக்கு பிரச்சனைகளை சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மூலம் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளும். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். நண்பர்களோட மனவிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். எல்லா வீடியோக்களுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ டெய்லி நான் போடக்கூடிய அப்டேட்டான இந்த தினசரி ராசி பலன், மற்ற ஆன்மீக ஜோதிட தாள்கள், இந்த மாதிரி எல்லா தாள்களையுமே அப்டேட்டாக வரக்கூடியதை உடனுக்குடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.